ஹெல்தியான ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜியை சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது பட்டை 2 துண்டு போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒரு பீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். லவங்கம் 2 போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஆனியன் ப்ரௌன் கலரில் மாறுற மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்க அதே டைமு நம்ம சைடில் சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். சால்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ப்ரொக்கோலியை 5 நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கோம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேக வச்ச பச்சை பட்டாணி இது கூடவே சேர்த்திக்கலாம். பன்னீரை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காஷ்மீர் சில்லி 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ப்ரோக்கோலியை அது கூடவே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ ப்ரோக்கோலியை நல்லா மசாலாவில் கிளறி விட்டுட்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மசாலா கூட நல்லா கிளறி விடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொரியண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போது ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் ரெடி பண்ண ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜியை சப்பாத்தி மேலே வச்சு ரோல் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான ப்ரோக்கோலி பன்னீர் புர்ஜி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான குக்கிங் வீடியோஸ் பார்க்க கீர்த்திஸ் கிச்சன் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸை பாருங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். HEARTY RKJAS YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.